ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எரேமியா அதிகாரம் 31 இறைவார்த்தை 16. ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே, ஏனெனில் உனது உழைப்புக்கு பயன் கிடைக்கும் என்கின்றார் ஆண்டவர். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை, இனிமேல் எதை பற்றியும் நீங்கள் அழுது கொண்டோ கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம். இத்தனை நாட்கள் நீங்கள் உழைத்ததும் அதற்காக பிரயாசப்பட்ட ஒவ்வொன்றும் ஆண்டவருக்கு தெரியும். அதற்கான பலனை நிச்சயம் தேவன் தருவார். இனியும் நீங்கள் துக்க முகத்தோடு இருப்பது அவருக்கு பிரியமானது அல்ல. இந்த நாளிலிருந்து ஆண்டவருக்குள் அகமகிழ்ச்சியாய் இருப்போம். நிச்சயமாக தேவன் நம்முடைய வாழ்வில் என்னென்ன தேவையோ அதை அனைத்தையும் செய்து தருவார் என்று முழு நம்பிக்கை ஆண்டவர் மீது வைப்போம். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது.